எப்படி நாம் ஆண்டவரை நம்புவது? ஆண்டவரை நம்புறதுன்னா அதுக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, நான் நம்புகிற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை வேற யாரை விடவும் அதிகமாக நேசிக்கிறார், அன்பா இருக்கிறார் நம்பணும். நம்பலாமா கூடாதா? தாராளம் நம்பலாம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் உங்களுக்காக எனக்காக இந்த மண்ணிலே வந்து தம்முடைய ஜீவனை கொடுத்தவர். மார்க் நற்செய்தி நூல் 13ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனம். என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். பரிசுத்த வேதாகமத்தில் இந்த வசனம் 5-6 தடவைகள் வருகின்றன. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்பை பெறுவார்கள். ஊழியத்துக்கு சீடர்களை அனுப்பும்போது ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொன்னார். கடைசி காலத்தை குறித்து பேசும்போதும் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொன்னார். ஆகவே கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லுவது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஆரம்பித்து கடைசி வரைக்கும் அதையே சார்ந்து இருந்து விடலாம் என்பது அல்ல. ஞான ஸ்நானம் எடுத்துவிட்டேன், இல்லை என்றால் திடப்படுத்தல் பெற்றுவிட்டேன், இல்லை என்றால் ஒரு நாள் நான் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வந்துவிட்டேன், ஆகவே இனி நான் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, அப்படியே நான் ஆண்டவருடைய நாளில் மீட்கப்பட்டு விடுவேன் என்று யாரும் சொல்ல முடியாது. அதைத்தான் இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அதாவது இறுதி வரை மன உறுதியுடன் இருப்பவர்களே மீட்கப் பெறுவார்கள். கிறிஸ்தவ வாழ்க்கை அன்றாட வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டிய ஒன்று. எப்படி நாம் இறுதி வரை மன உறுதியுடன் இருப்பது? எந்தெந்த விஷயங்களில் இறுதி வரை நாம் மன உறுதியுடன் இருந்தால் மீட்பை பெறலாம். மீட்பை பெறுவதென்றால் ரட்சிப்பை பெறுவது. ஒரு மனிதன் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வரும்போது கடந்த கால பாவங்கள் அவனுக்கு மன்னிக்கப்படுகின்றன. நிகழ்காலத்தில் அவன் பாவத்தை மேற்கொண்டு வாழ்கின்றான். இயேசு கிறிஸ்து வரும்போது முழுமையான ரட்சிப்பு நமக்கு கிடைக்கும். அந்த முழுமையான ரட்சிப்பை இந்த நிகழ்காலத்திலே நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த வேத வசனங்கள் நமக்கு என்ன உணர்த்துகின்றன என்பதை இப்பொழுது நாம் தியானிக்கலாம். 119ஆம் சங்கீதத்தின் 33ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும், முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக்கொள்ளுவேன்.
சங்கீதக்காரன் ஆண்டவரை பார்த்து ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய பிரமாணங்களின் வழியை எனக்கு கற்றுத்தாரும், போதியும் என்றால் கற்றுத்தாரும், முடிவு வரைக்கும் நான் அதை காத்துக்கொள்ளுவேன். ஆகவே நாம் காத்துக்கொள்ள வேண்டிய முதலாவது விஷயம் என்ன? தினம்தோறும் வேத வசனங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, கற்றுக்கொண்ட வேத வசனங்களை வாழ்க்கையிலே கடைபிடிக்கவும் வேண்டும். இன்னொரு வசனம் பாருங்கள், 119ஆம் சங்கீதத்தின் 112ஆம் வசனம். முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன். அப்படின்னா வசனத்தை வாசிக்க வேண்டும், வசனத்தின்படி வாழ வேண்டும். வசனத்தை நீங்கள் தினமும் வாசிக்கிறீங்களா என்று நீங்கள் உங்களை கேட்டு பாருங்கள். வேத வசனத்தை தினமும் வாசிக்கிறீர்களா? நம்ம தினமும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன? இடைவிடாமல் ஒரு நாளைக்கு 3 நேரமாவது சாப்பிடுவோம் இல்லையா? அதை நிறுத்துவோமா? நிறுத்த மாட்டோம். ஏன் நிறுத்த மாட்டோம்? உணவின் மீது நமக்கு ஒரு பசி வரும் சாப்பிடலைன்னா. நல்ல உணவை கண்டால் அதை உண்ண வேண்டும் என்கிற ஒரு ருசியும் வரும், அதனால சாப்பிடுகிறோம். ஆனால் பைபிள் வசனத்தை ஏன் வாசிக்கலை? அதுக்கு மேலே ஒரு பசி இல்லை, அதுக்கு மேலே ஒரு ருசி இல்லை. இது ஒரு மோசமான அடையாளம். அப்போ அந்த வேத வசனங்கள் மேல் நமக்கு ஒரு தாகமோ பசியோ வரவில்லை என்றால் நம்மகிட்ட தான் ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். நாம் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்வதற்கான முயற்சியிலே இன்னும் அடி எடுத்து வைக்கவில்லை என்ற அர்த்தம். அப்படி அடி எடுத்து வைக்க ஆரம்பித்தோம்னா இந்த வேதம் என்ன சொல்லுகிறது? நான் வாழ வேண்டிய வழியை அது எனக்கு எப்படி சொல்லித் தருகிறது? நான் விட்டுவிட வேண்டிய காரியங்கள் எவை எவை எவை, அவர்களை நான் விட்டு விடுவதற்கு அது எதுன்னு அறியணுமே. அறிகிறதுக்கு என்ன செய்யணும்? பைபிளை வாசிக்கணும். பைபிளை வாசித்தா தானே அறிய முடியும். அதுக்கு ஒரு தாகம் இல்லைன்னா ஆண்டவர் தான் கேட்கணும். ஆண்டவரே, அப்படி ஒரு தாகம் எனக்கு இன்னும் வரல ஆண்டவரே, அந்த தாகத்தை எனக்கு தாருங்க ஆண்டவரேன்னு கேட்கணும். ஆகவே அன்பானவர்களே, வேதத்தை வாசிப்பதை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. சில வீடுகளில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, இன்று வேதம் வாசித்தீர்களா? ஸ்டிக்கர் அந்த இடத்துல இருக்கும், இவங்க வேதம் வாசிக்க மாட்டாங்க. காலையில் எழுந்த உடனே காலை கடன்களை முடித்துவிட்டு பல்லெல்லாம் விளக்கி முகம் எல்லாம் தேய்ச்சிட்டு முதல் வேலை என்ன செய்யணும்? ஜெபம், வேத வாசிப்பு, இந்த ரெண்டையும் செய்ய வேண்டும். ஜெபம் என்பது ஆண்டவரோடு நாம் பேசுவது. வேத வாசிப்பு என்பது ஆண்டவர் நம்மோடு பேசுவது. ஆண்டவர் காலையில் உங்களுக்கு ஒரு வசனத்தை கொடுப்பார். அப்படி சில சில அந்த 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 பயிற்சியை நாம் ஒழுங்காக கடைப்பிடிக்க ஆரம்பித்தால் நமக்கு இயல்பாக என்ன வரும்? ஒரு தாகம் வந்துவிடும். ஆகவே அன்பானவர்களே, இந்த முடிவு பரியந்தம் எவற்றிலே நிலை நிற்க வேண்டும்? வேத வசனங்களை வாசிப்பதிலும் வேத வசனங்களை கடைப்பிடிப்பதிலும் நாம் நிலை நிற்க வேண்டும். இந்த வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரத்தின் 2ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். ஆண்டவருடைய செயல்களை நாம் செய்தால் ஆண்டவர் நமக்கு ஒரு அதிகாரம் தருவாராம். முடிவு பரியந்தம் இடைவிடாமல் அதை செய்யணும். ஆண்டவருடைய செயல்கள் என்றால் என்ன? இந்த உலகத்தில் வாழும்போது நம்ம நமக்குன்னே சில செயல்களை வச்சிருப்போம். ஆண்டவருடைய செயல்கள் என்று இன்னொன்று இருக்கிறது. நமக்கென்று நாம் வைத்திருக்கிற செயல் என்ன? நல்லா வேலை செய்யணும், நிறைய துட்டு சம்பாதிக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா சாப்பிடணும். இவைகளெல்லாம் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போகாதே. பரலோகத்துக்கு எது நம்ம கொண்டு போவோம்? ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்வது மட்டும்தான். ஆகவே அவற்றை கடைப்பிடிப்பதில் நாம் கருத்துள்ளவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் வாசித்த பைபிள் வசனங்களில் இருந்த கட்டளைகளில் எவற்றை நீங்கள் கடைப்பிடிக்கிறீர்கள், கடைப்பிடிக்கவில்லை என்று எப்போவாது யோசித்து பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு வீட்டில் போய் மத்தேயு 5, 6, 7 இந்த அதிகாரங்களை எடுத்து வாசிங்க. எல்லாத்தையும் சேர்த்து வாசிக்காதீங்க. மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் தொடங்கி அப்படியே 1-2 வசனமாக மெது மெதுவாக வாசிட்டே வரணும். நமக்கு பிடிச்ச ஒரு உணவு வாயில் போட்டால் எப்படி ருசித்து சாப்பிட்றோமோ அது மாதிரி அந்த வசனங்களை நாம் எடுத்து ஒவ்வொன்றாக வாசிட்டே வரணும். அப்படி வாசிக்கும்போது நமக்கு தெரியும், இந்த வசனத்தின்படி நான் நடக்கிறேனா, நடக்கலையா? நடக்கலைன்னா நான் நடக்கிறதுக்கு முயற்சி எடுக்க வேண்டும். நாளையிலிருந்து முயற்சி எடுக்க வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு பொய் பேசாது இருப்பாயாகன்னு பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. என்ன பேசக்கூடாது? பொய் பேசக்கூடாது. அந்த வசனம் மனசில் நம்ம வச்சுருக்கிறோம். வெளியே ஏதாவது தேவையை வேலைக்கு போகிறோம், இல்லைன்னா ஸ்கூலுக்கு போகிறோம். போகும்போது ஏம்மா நேற்றுக்கு வரல அப்படின்னு டீச்சர் கேட்குறாங்கன்னு வைங்க. உடனே ஒரு உண்மையை சொல்கிறதா ஒரு பொய்யை சொல்கிறதான்னு மனசு படக்கு படக்குன்னு அடிக்கும். அப்போ இந்த வசனம் உங்களுக்கு என்ன சொல்லும்? பொய் பேசக்கூடாது. அப்போ வசனத்துக்கு நீங்கள் கீழ்ப்படியணும். கீழ்ப்படிந்து பொய் பேசாமல் உண்மையை பேசணும். சிலப்போ பொய் பேசினா அடி கிடைக்காது, உண்மை பேசினா அடி கிடைக்கும். அடி கிடைச்சாலும் உண்மைதான் பேச வேண்டும். இது ஒரு சின்ன உதாரணம். இது மாதிரி ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன அன்பானவர்களே. முடிவு பரியந்தம் நிலை நின்று ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் வேத வசனங்களை ஒழுங்காக கற்று நாம் கற்ற வேத வசனங்களை கடைப்பிடிக்க வேண்டும். இரண்டாவது, எந்த விஷயங்களை நாம் நிலையாக தரித்து நிற்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது என்று பாருங்கள். எபிரேயர் 3ஆம் அதிகாரத்தின் 14ஆம் வசனம், நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போம்.
முடிவு பரியந்தம் காத்துக்கொள்ள வேண்டியது என்ன? இடைவிடாமல் காத்துக்கொள்ள வேண்டியது என்ன? விசுவாசம். விசுவாசம்னா என்ன? விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே விசுவாசம் வைத்திருக்கிறோம். அந்த விசுவாசத்தில் எப்போ நமக்கு தள்ளாட்டம் தடுமாற்றம் வரும்? ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டா, வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்துவிட்டால், சமாளிக்க முடியாத ஒரு காரியம் நம்முடைய கண்களுக்கு முன்னால் வரும்போது உடனே நம்ம நம்பிக்கையில் ஒரு தடுமாற்றம் வரும், விசுவாசத்திலே ஒரு தள்ளாட்டம் வரும். ஓ, ஏன் ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ? ஆண்டவர் நம்மளை கைவிடுவாரா? ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன் தகப்பனும் உன் தாயும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அப்போ நம்ம விசுவாசத்தை எப்படி காத்துக்கொள்ளணும்? என்னுடைய ஆண்டவர் என்னுடைய அம்மாவை விட, என்னுடைய அப்பாவை விட என்னை அதிகமாக நேசிக்கிறார். அவர் என்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார். இந்த விசுவாசத்தை நம்முடைய வாழ்க்கையின் நெடுகிலும் எல்லா வேளைகளிலும் நாம் உறுதியோடு பற்றி கொள்ள வேண்டும். எபிரேயர் 3:6 பாருங்க. நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாம் அவருடைய வீடாயிருப்போம். விசுவாசத்தில் ஒரு தைரியம் வருது இல்லையா? நம்பிக்கை உள்ளவங்களா இருந்தால் தைரியம் இருக்கும். தேர்வு எழுதுவதற்கு பிள்ளைகள் போகிறாங்கன்னு வைங்களேன், பரீட்சை எழுத போகிறாங்க, நல்லா படித்து எல்லா பாடமும் நான் படிச்சுட்டேன்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் தேர்வு எழுதுறதுல தைரியம் இருக்குமா, பயம் இருக்குமா? என்ன இருக்கும்? தைரியம் இருக்கும் இல்லையா? ஒரு நம்பிக்கை இருக்குது மனசுக்குள்ள. என்ன நம்பிக்கை? நான் எல்லாம் நல்லா படிச்சிருக்கிறேன், எந்த கேள்வி வந்தாலும் என்னால் எழுத முடியும். வாழ்க்கையிலும் அப்படித்தான். பலவித சோதனைகளும் கஷ்டங்களும் பிரயாசங்களும் வரும்போது என்னுடைய ஆண்டவர் என் பக்கத்தில் இருக்கிறார், ஆகவே நான் தைரியமாக இருப்பேன் என்று பயப்படாமல் மன உறுதியுடன் இருக்க வேண்டும். எபிரேயர் 6ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வசனத்தை பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாயிருக்கும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டுமென்று ஆசையாயிருக்கிறோம். நம்பிக்கையிலே தளர்வு வரக்கூடாது. ஜாக்கிரதைன்னா ஸ்டெடியாக இருக்கணும், தளர்வு வரக்கூடாது. என்ன கோயிலுக்கு போய் என்னத்துக்கு, என்ன ஆண்டவரை நம்பி எதுக்கு, பைபிள் வாசித்து எதுக்கு, ஒன்றுமே நல்லா இல்லையே, பிரச்சனையே இருக்குதே அப்படின்னு ஒரு தளர்வு வந்தால் அது நம்பிக்கையா அவநம்பிக்கையா? அது அவநம்பிக்கை.
ஆகவே நம்பிக்கையிலே தளர்வு வராமல் நாம் முடிவு பரியந்தம் உறுதியாக நிற்க வேண்டும். எப்படி நாம் ஆண்டவரை நம்புவது? உங்களுக்கும் கூட நான் சொல்லியிருப்பேன், ஆண்டவரை நம்புறதுன்னா அதுக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, நான் நம்புகிற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை வேற யாரை விடவும் அதிகமாக நேசிக்கிறார், அன்பாக இருக்கிறார் நம்பணும். நம்பலாமா கூடாதா? தாராளம் நம்பலாம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் உங்களுக்காக எனக்காக இந்த மண்ணிலே வந்து தம்முடைய ஜீவனை கொடுத்தவர். ஆகவே அவரை தைரியமாக நம்பலாம். வேறு யாரும் நமக்காக உயிரை கொடுக்கல. நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே நம்ம அன்புள்ளவர், தைரியமாக நம்பலாம். இன்னொன்று, நம்மிடத்தில் அன்புள்ள ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவருடைய அதிகாரத்துக்கு கட்டுப்படாத ஒரு விஷயமும் கிடையாது. மத்தேயு நற்செய்தி 27 கடைசி அதிகாரத்தில் இந்த வசனத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன், சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில் இருக்கிற எல்லா விஷயங்களும் குறித்த அதிகாரம் யாருக்கு இருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவர் பிதாவின் குமாரன், அவர் விண்ணிலிருந்து வந்தவர், விண்ணிற்கு போனவர், எல்லாவற்றையும் தம்முடைய பார்வையிலே வைத்திருக்கிறவர். ஒரு முறை இயேசு கிறிஸ்து சொன்னார், உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறதுன்னு. நம்ம எண்ண முடியுமா? நம்ம தலையில் இருக்கிற முடியாது. ஆனால் அவர் எண்ணி இருக்கிறாராம். அதன் பொருள் என்ன? உன்னை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு தெரியும்ப்பா, உன்னை குறித்து நன்றாக நான் அறிந்திருக்கிறேன். ஆகவே நம்மை குறித்து நன்றாக அறிந்த தெய்வம் சர்வ வல்லமை உள்ள தெய்வம் என்று நாம் நம்ப வேண்டும். ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒன்று, எதிலெல்லாம் முடிவு பரியந்தம் நிற்கணும்? வேதத்தை வாசிக்கிறதிலும் அந்த வசனங்களை கை கொள்ளுகிறதிலும். ரெண்டு, விசுவாசிக்கிறதிலும் அந்த விசுவாசத்தில் தளர்ந்து போகாமல் இருப்பதிலும். விசுவாசத்தை தளர்ச்சி அடைய செய்கிற சந்தர்ப்பங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். ஆனால் என்ன செய்யக்கூடாது? தளர்ந்து போகக்கூடாது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே எல்லாம் கேட்குறேன், ஆனால் ஒன்றும் எனக்கு செய்ய முடியலை ஆண்டவரே. பைபிள் வாசிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் என்ன செய்ய முடியலை, வாசிக்க மனசு வரல. அதை கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறேன், கடைப்பிடிக்க மனசு வரல. நம்பிக்கையாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நம்பிக்கையாக இருக்க முடியலை. இப்போ ஆண்டவர் அதுக்கும் ஒரு வழி வச்சிருக்கிறார். என்னன்னு பாருங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் 28ஆம் அதிகாரத்தின் 20ஆம் வசனம், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். அப்போ முடிவு பரியந்தம் நம்மை காத்து கொள்வதற்கு நமக்கு துணைக்கு யார் இருக்கிறா?
இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அல்லேலூயா. அது ஒரு திடமான விசுவாசம். உலகத்து மனிதர்கள் அல்ல, ஒரு தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். யோவான் 13ஆம் அதிகாரத்தின் 1ஆம் வசனத்தை பாருங்கள். தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவர்களிடத்திலே அன்பு வைத்தார். முடிவு பரியந்தம்னா என்ன? இந்த உலக ஓட்டம் நிறைவடையும் வரைக்கும். குழந்தையா பிறந்து சிறுவனாய் வளர்ந்து வாலிபனாய் வளர்ந்து ஒரு குடும்பஸ்தனாக மாறி வயசாகி நடக்க முடியாமல் தள்ளாடி படுக்கையில் கிடந்து ஒரு நாள் பொசுக்குன்னு போகுது பாருங்க உயிர். அது வரைக்கும் யார் கூட இருப்பா? இயேசு கிறிஸ்து கூட இருப்பார். இந்த நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தின் 8ஆம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்கிறார், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளில் நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படிக்கு. இயேசு கிறிஸ்துவின் நாள் என்பது ஆண்டவருடைய இரண்டாம் வருகை. அந்த இரண்டாம் வருகையிலே பிசாசானவன் நம்மை குற்றம் சாட்டி நம்மை நரகத்துக்கு தள்ளாதபடிக்கு முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். அப்படின்னா இறுதி வரைக்கும் அவர் உங்களை உறுதியாக நிற்க வைப்பார். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில சின்ன சின்ன சலசலப்பு சங்கடங்கள்லாம் வரும்போது யார்கிட்ட கேட்கணும்? யார்கிட்ட கேட்கணும்? இயேசு கிறிஸ்துவிடத்தில் நீங்கள் கேட்க வேண்டும். அதுக்கு பேர் என்ன? ஜெபம். நம்முடைய ஜெபங்களில் காலையிலையும் சரி மாலை நேரத்திலையும் சரி நாம் ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே நான் கற்றுக்கொண்ட வேத வசனங்களை கடைப்பிடிக்க எனக்கு உதவி செய்யுங்க, நாம் உம்மை நம்புகிற நம்பிக்கையிலிருந்து வழி விலகி போகாமல் திடமாக நிற்க எனக்கு உதவி செய்யுங்கள் என்று நாம் கேட்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருகிறது அன்பானவர்களே. கடைசி காலங்கள் வரும்போது மிக பயங்கரமான காலங்கள் வரும், பல பிரச்சனைகள் சூழும். கிறிஸ்தவர்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்கள் ஆராதிக்க முடியாத சந்தர்ப்பங்கள் வரும். அவை வந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலே பலவிதமான எதிர்ப்புகளை சத்துருவாகிய பிசாசானவன் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கொண்டு வருவான். வரும்போது நாம் யாரை சார்ந்து கொள்ள வேண்டும்? இயேசு கிறிஸ்து என்னும் பரிசுத்த தெய்வத்தை சார்ந்து கொண்டோமானால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் திடமாக நிற்க முடியும். இறுதி வரைக்கும் உறுதியாக நிலை குலையாமல் வாழும்படி ஆண்டவர் நமக்கு அருள் செய்வார். ஆமென்.